எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறது ஒரு குட்டி கதை. ஒரு ஊரில் ஒரு வயதான தாத்தா சில பழங்களை எடுத்துக்கிட்டு கூடையில் போயிட்டு இருந்தாராம். அப்போ அவருக்கே தெரியாமல் சில பழங்கள் கீழே விழுந்துருது. அதை பார்த்த ரெண்டு சிறுவர்கள், முதல் சிறுவன் சொல்கிறான், இந்த பழத்தை நம்ம அந்த தாத்தா கிட்டே திரும்பி கொடுத்துடலான்னு. இரண்டாவது சிறுவன் சொல்கிறான், எதுக்காக கொடுக்கணும், அவரே தானே கீழே விட்டுட்டு போயிட்டாரு, நம்மளே இதை வச்சுக்கலான்னு. கீழே விழுந்த பழங்களை ரெண்டு சிறுவர்களும் பகிர்ந்து சாப்பிட்டுடுறாங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அந்த முதலாளி அந்த தாத்தாவை வந்து திட்டிட்டு இருக்கிறாரு. நான் உன்கிட்ட கொடுத்த பழத்துலேருந்து பழ எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, நீ ஏதாவது திருடி வச்சுக்கிட்டியா, இல்லை யாருக்காவது வித்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டு அவரை கேட்டுட்டு இருக்கிறாரு. இனிமேல் நீ வேலைக்கு வர தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்த அந்த சிறுவர்கள் அந்த முதலாளி கிட்ட போயிட்டு, இந்த தாத்தாவுடைய பழங்கள் கீழே விழுந்ததையும் அதை நாங்கள் கொடுக்காம சாப்பிட்டதையும் அதுக்கான பணத்தையும் கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை பார்த்த முதல் சிறுவன் இரண்டாவது சிறுவன் கிட்ட கேட்குறான், ஏன் நீ உன்னுடைய தவறை ஏற்றுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த சிறுவன் சொல்கிறான், நான் செஞ்ச ஒரு தவறு இன்னொருத்தருடைய வாழ்க்கையை பாதிக்குதுன்னா அதை நான் தான் செஞ்சேன்னு ஏற்றுக்கிறதுல என்ன தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ATS Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அமர்த்தி கொள்ளுங்கள். நன்றி.